ஒரு மாத மௌனத்திற்கு பின் மீண்டும் ஆக்ஷனில் இறங்கிய vijay, நிர்வாகிகளுக்கு பறந்த அழைப்பு, பரபரக்கும் பனையூர் வட்டாரம். கரூர் துயர சம்பவத்திற்கு பின் கட்சியை வலுவாக கட்டமைக்க vijay தீவிர பணியில் ஈடுபட்டுள்ளார் என தகவல் வெளியான நிலையில் சிறப்பு பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தற்போது vijay வெளியிட்ட அறிக்கையில், நம் அரசியல் பயணத்தில் அர்த்தம் பொதிந்த ஓர் ஆழ்நீள் அடர் அமைதிக்கு பிறகு உங்களோடு பேசவும் உங்களை அழைக்கவுமான ஒரு கடிதம் இது. சூழ்ச்சியாளர்கள், சூது மதியாளர்கள் துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதினும் அச்சமின்றி அத்தனையையும் உடைத்தெறிந்துவிட்டு நம் அன்னை தமிழ்நாட்டு மக்களுக்காக ஆரத்தெழ வேண்டிய தருணம் இது. தமிழக வெற்றி கழகத்தின் படைக்கலன்களாக நீங்கள் இருக்கையில், நம்மை காக்கும் கவசமாக நம் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கையில், அவர்களோடு நமக்குள்ள உறவை அவர்களுக்கான குரலாக தொடரும் நம் வெற்றி பயணத்தை எவராலும் தடுக்க இயலாது. இதை நாம் சொல்ல வேண்டியதே இல்லை. கடந்த ஒரு மாத காலமாக தமிழக மக்களே இதை மௌன சாட்சியாக உலகிற்கு உரைத்துக் கொண்டிருக்கின்றனர். சூழ்ச்சிகளாலும் சூதுகளாலும் நம்மை வென்றுவிடலாம் என்று கனவு காணும் எதிரிகளும் இதை உணர்ந்தே உள்ளனர். கள நிலவரம் நம்மை ஊக்குவிப்பதாக இருக்கையில்தான் நமது அடுத்த அடியை இன்னும் நிதானமாகவும் அளந்தும் தீர்க்கமாகவும் நாம் எடுத்து வைக்க வேண்டும். இத்தகைய சூழலில் கழகத்தின் அடுத்த கட்ட தொடர் நிகழ்வுகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து விவாதிக்க வேண்டும். ஆகவே இவை குறித்து முடிவுகள் எடுக்க கழகத்தின் பொதுக்குழுவின் சிறப்பு கூட்டத்தை கூட்ட முடிவு செய்துள்ளோம். அதன்படி நவம்பர் 5 தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மாமல்லபுரம் 4 Points by Sheraton ஹோட்டலில் நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது. வாருங்கள், சிறப்பு பொதுக்குழுவில் கூடுவோம், வருங்காலம் நமதென்று காட்ட தீர்க்கமாக திட்டமிடுவோம் என தெரிவித்துள்ளார். இவ்வாறு தெரிவித்துள்ள நிலையில் இது vijayயின் அரசியலுக்கு எந்த வகையில் கை கொடுக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெட்டி boss Bigg Boss Tamil season 9 review show நான் வரேன் தினமும் ராத்திரி 11:30 மணிக்கு. Subscribe to colour Kannadi media.